வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான தலைப்புங்க. ஒரு ஜோதிடத்தில் முக்கியமான ஒரு மைல்கல் என்று சொல்லலாம் இதை. பொதுவாக நம்ம அதுக்கு முன்னாடி நம்ம முடக்கு ராசி பற்றி, முடக்கு கோவில், வைநாசிகம், யோகி அவயோகி, கர்ணநாதன், திதிசூனியம் போன்ற நிறைய விஷயங்களை நம்ம இந்த சேனலில் ஒளிவு மறைவு இல்லாமல் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கேன். அது நீங்கள் நேரடியாக அனுபவிச்சிருப்பீங்க. அதேமாதிரி கன்சல்டிங் பண்ணவங்களுக்குலாம் புரிஞ்சிருக்கும். உங்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் சரியான வழியில் இந்த இதை வந்து நிறைய விஷயங்களை உங்களுக்கு தகவலை தெரிவிக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் நிறைய விஷயங்களை சொல்லிகிட்ருக்கேன். அந்த வகையில் இன்றைக்கி குபேர புள்ளி அல்லது உங்களுக்கு குபேர யோகம் எப்படி பார்க்கிறது, அந்த குபேர யோக புள்ளி எப்படி பார்க்கிறது அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்த்துடலாம். நீங்கள் பொதுவாக மற்ற யூடியூப் சேனல்லாம் நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க. முக்கியமான தலைப்பு ஒன்று போட்டுட்டு அந்த முக்கியமான விஷயத்தை சொல்ல வரும்போது அதை மறைச்சிருவாங்க, வேண்டுமென்றே மறைச்சிருவாங்க. அப்படிலாம் மறைச்சி என்ன ஆக போகுதுன்னு எனக்கே தெரியல. நமக்கு படி அளக்கக்கூடிய இறைவன் ஆட்டோமேட்டிக்காக எப்படியும் படி அளந்து ஆவார். இதை ஏன் அப்படி மறைக்கிறாங்கன்னு புரியல. உங்களுக்கு தெள்ள தெளிவாக இப்போ இந்த வீடியோ தொகுப்பில் வந்து அந்த குபேர புள்ளி எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிடுறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி தலைப்புக்கு வருவோம். இதில் வந்து என்னென்னா, குபேர யோகம் எந்த ராசியில் ஒளிந்திருக்கிறது என்று பார்க்குறதுக்கு கொஞ்சம் கணித முறை முக்கியமாக அந்த ஜோதிடத்தை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணுங்க. ஓரளவு தெரிஞ்சால் போதும், இல்லை ஆர்வம் இருந்தால் கூட போதும். நண்பர்களே, ஒரு நிமிடம் கொஞ்சம் கவனமாக கவனித்தா போதும். பொதுவாக ஒரு ராசி கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது நட்சத்திர பாதங்கள். அப்போ பன்னெண்டு ராசி கட்டத்துக்கு பன்னெண்டு இன்ட்டு ஒம்பது நட்சத்திர பாதங்களும் போது டோட்டலாக பார்க்கும்போது நூற்றி எட்டு நட்சத்திர பாதங்கள் வருது. அதான் பேசிக். ஓகே, ஒரு நட்சத்திர மண்டலமாக நூற்றி எட்டு நட்சத்திர பாதம். ஓகே, இப்போ வந்து இது ரொம்ப ஈஸி, வேற ஒன்றும் இல்லை. குபேர புள்ளி எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, நீங்கள் சந்திரன் நின்ற நட்சத்திர பாதத்தை அந்த நூற்றி எட்டு நட்சத்திர பாதத்தில் எத்தனாவது நட்சத்திர பாதங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்து ஒரு எழுதி வச்சுக்கோங்க. அது உதாரண ஜாதகம் ரெண்டு ஜாதகம் சொல்லுவேன், கவலைப்படாதீங்க. கொஞ்சம் அதாவது ஷார்ப்பாக ஒரு நிமிஷம் கவனிச்சிங்கன்னா, சந்திரன் நின்ற நட்சத்திர பாதம் எத்தனாவது நட்சத்திர பாதம் அப்படின்னு பார்த்துட்டு அது நூற்றி எட்டு அஸ்வினி முதல் மீனம் நான்கு வரை நூற்றி எட்டு நட்சத்திர பாதத்தில் எத்தனாவது நட்சத்திர பாதத்தில் இருக்குங்கிறத ஒரு கவுண்டிங் போட்டு எண்ணி வச்சுக்கோங்க.
அடுத்து உங்கள் லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி யாரோ அவர் நின்ற நட்சத்திரம், அது அஸ்வினி முதல் நூற்றி எட்டு நட்சத்திர பாதத்தில் எங்கே எந்த நட்சத்திர பாதத்தில் உட்காந்துருக்கு அப்படிங்கிறதையும் எண்ணி குறித்து வச்சுக்கோங்க. ரெண்டையும் பெருக்கி நூற்றி எட்டால் வகுத்து மீதி வரக்கூடிய அந்த நட்சத்திர பாதம் தான் குபேர நட்சத்திர பாதம், குபேர யோக புள்ளி. இந்த ரெண்டாம் அதிபதி எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, இந்த குபேரன் நின்றது தான் ரெண்டாம் அதிபதி. ரெண்டாம் அதிபதியே குபேரன் தான். அவர் என்ன நட்சத்திர பாதத்தில் இருக்குங்கிறதான் பார்க்கணும். சரியா? அதேமாதிரி ராசியும் இது ரெண்டு கால்குலேஷன் பண்ணிக்கிட வேண்டியதான். சரி, இப்போ அப்படியே மொட்டை கட்டியே சொன்னால் உங்களுக்கு புரியாது, ஏன்னா போர்டும் இல்லை இல்லையா? இதனால் உதாரண ஜாதகத்தோடு நான் சொல்கிறேன், குறித்து வச்சுக்கோங்க. உதாரணமாக உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரிகிற மாதிரி சொல்கிறேன். நீங்கள் ஒரு ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கலாம். அதாவது மேச லக்கண ஜாதகர் ஒருவருக்கு வந்து பார்த்திங்கன்னா மேச லக்கணம், அவர் சந்திரன் நின்ற நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா பரணி ரெண்டாம் பாதத்தில் இருக்குது. சந்திரன் நின்ற நட்சத்திர பாதம் வந்து பரணி ரெண்டாம் பாதத்தில் பிறந்திருக்கிறார். அதே மாதிரி அவருக்கு மேச லக்கணத்துக்கு ரெண்டாம் அதிபதி யார்? சுக்கிரன். அப்போ அந்த சுக்கிரன் வந்து திருவாதிரை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் மிதுன ராசியில் திருவாதிரை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் உட்கார்ந்துருக்கார். ஓகே, இதுதான் கான்செப்ட். இன்னொரு முறை சொல்கிறேன், மேச லக்கண ஜாதகம், பரணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்திருக்காரு. அவர் ரெண்டாம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து திருவாதிரை மூன்றாம் பாதத்தில் உட்காந்துருக்கு. ஓகே, அப்போ இதை எப்படி கால்குலேஷன் பண்ணணும் அப்படின்னா, சந்திரன் நின்ற நட்சத்திரம் பரணி ரெண்டு, அப்போ அஸ்வினி நான்கு பாதங்களும் பரணி ரெண்டு பாதங்களும் கூட்டும்போது ஆறு வருது இல்லையா? அதான் சந்திரனுடைய காலபுருஷனுக்கு ஆறாம் பாதத்தில் சந்திரனுடைய நட்சத்திர பாதம் இருக்குது. அதை குறித்து வச்சுக்கோங்க, ஆறுன்ட்டு. அடுத்து ரெண்டாம் அதிபதி சுக்கிரன் மிதுனத்தில் திருவாதிரை மூன்றாம் பாதத்தில் இருக்குது. அப்போ ரொம்ப சிம்பிளாக மேசம் ஒம்பது நட்சத்திர பாதம் வருதா, ரிஷபம் ஒம்பது நட்சத்திர பாதம் வருதா? அப்போ மிருகசீடம் மூன்று நான்கு வந்து மிதுனத்தில் வந்து நிற்கும். மிரு மிருகசீடம் ஒன்று ரெண்டு வந்து ரிஷபத்தில் வந்துடுது. அது ஒம்பது ஒம்பது கூட்டிட்டோம், பதினெட்டு கூட்டிட்டோம். மீதி வந்து மிதுனத்தில் மூன்றாம் பாதம் நாலாம் பாதம், அதே மாதிரி திருவாதிரை மூன்றாம் பாதம். ஆக மொத்தம் மிதுனத்தில் அஞ்சாவது கட்டத்தில் தான், அஞ்சாவது நட்சத்திர பாதத்தில் தான் அந்த திருவாதிரை மூன்றாம் பாதம் இருக்குது இல்லையா? அப்போ ஒம்பது ஒம்பது ப்ளஸ் பதினெட்டு வருதா? அதை கூட்டும்போது ப்ளஸ் அஞ்சு கூட்டும்போது இருபத்தி மூன்று வருதா? அவ்வளோதாங்க. மறுபடியும் சொல்கிறேன், இந்த ரெண்டாவது அதிபதி சுக்கிரன் வந்து மிதுனத்தில் திருவாதிரை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் இருக்குது.
அப்போ மேசம் ஒம்பது, ரிஷபம் ஒம்பது, மிருகசீடம் மூணு நாலு, அதேமாதிரி திருவாதிரை மூன்று பாதங்கள் கூட்டும்போது இந்த மிது மிதுன ராசியில் அஞ்சு பாதத்தை கூட்டும்போது டோட்டலாக பார்க்கும்போது இருபத்தி மூன்று நட்சத்திர பாதங்களில் உட்கார்ந்திருக்கிறார் சுக்கிரன் ரெண்டாம் அதிபதி. அப்போ இவ்வளோதான் கணக்கு. இருபத்தி மூன்று இன்ட்டு ஆறு ரெண்டையும் பெருக்குனா என்ன வரும்? நூற்றி முப்பத்தி எட்டு வருமா? நூற்றி முப்பத்தெட்டு தான் வருது. இதில் நூற்றி எட்டு நட்சத்திர பாதம், ஒரு ம மண்டலம்ங்கிறது நூற்றி எட்டு நட்சத்திர பாதங்கள் இருக்கு இல்லையா, அதை கழிச்சிருங்க. நூற்றி எட்டு நட்சத்திர பாதங்கள் போக நூற்றி முப்பத்தெட்டில் நூற்றி எட்டு நட்சத்திர பாதங்கள் போக முப்பது தான் இருக்கும். சரியா? அந்த முப்பது மீதி வரக்கூடிய முப்பதை எத்தனாவது நட்சத்திர புள்ளியாக வருது? கா காலபுருஷ தத்துவப்படி அஸ்வினியிலேருந்து எண்ணி வரும்போது மேச ராசியில் ஒம்பது, ரிஷப ராசியில் ஒன்பது பதினெட்டு, மிதுன ராசியில் ஒன்பது இருபத்தி ஏழு. சரியா? அப்போ இருபத்தி ஏழு கழிச்சப்போ மீதி மூன்றாவது பாதம் மிது கடக ராசியில் மூன்றாவது நட்சத்திர பாதம் எது வருதுன்னா புனர்பூசம் நான்கு, பூசம் ஒன்று, பூசம் ரெண்டாம் பாதத்தில் வந்து கரெக்டாக குபேர புள்ளி அமைஞ்சிருக்கு. குபேரன் வாங்கிய புள்ளி வந்து பார்த்தீங்கன்னா பூசம் நட்சத்திரம் ரெண்டாம் பாதம். அப்போ இந்த பூசம் நட்சத்திரம் காலபுருஷனுக்கு நான்காம் வீடு மட்டும் இல்லாமல் இவர் மேச லக்கணம். அப்போ மேச லக்கணத்துக்கு நான்காம் வீடு இவருக்கு நல்ல ஒரு ப்ளஸ் பாயிண்டாக அமையும். வீடு, வண்டி, வாகனம், தாயாருடைய அன்பு, அரவணைப்பு எல்லாமே இருக்கும். அது மட்டும் இல்லை, பூசம் நட்சத்திரத்தில் ரெண்டாம் பாதத்தில் ஏதேனும் ஒரு கிரகம் இருந்து அந்த திசை நடந்துச்சுன்னா அவர் காலரை தூக்கி விட்டுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட் வரப்போகுதுன்னு அர்த்தம். பெரிய அளவு ஒரு குபேர யோகத்தை அள்ளி கொடுக்கும். அது பெரிய எந்த மாதிரி திதிசூன்யமாக இருந்தாலும் சரி, இல்லை அந்த லக்னத்துக்கு பாதகாதிபதியாக இருந்தாலும் சரி, மாரகாதிபதியாக இருந்தாலும் சரி, அது நல்லது செய்ய கடமைப்பட்டவர். இப்படி தான் நம்ம கால்குலேஷன் எடுத்துக்கணும். இது குபேர புள்ளி அப்படிங்கிறத இப்படி தான் எடுத்துக்கணும். இதை நம்ம ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, நான்காம் இடத்துக்கு கொண்டு வந்த பூசம் நட்சத்திரத்துக்குன்னா அந்த பூசம் நட்சத்திரத்துக்கு உண்டான கோவில், முக்கியமாக நான்காம் இடத்துக்கு தாயார் சம்மந்தப்பட்ட உறவினர்கள், தாயார் மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஏதேனும் ஹெல்ப் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய இது பண்ணும்போது மேற்கொண்டு மேற்கொண்டு அது ப்ளஸ் பாயிண்ட் ஆகிட்டுருக்கும். சரியா? இதே மாதிரி மற்றொரு உதாரணம், ஒருவர் ரிஷப லக்கணம், ரிஷப லக்கணமாக பிறந்து சந்திரன் நின்ற நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா உத்திரம் நட்சத்திரம் மூன்றாம் பாதம் குறித்து வச்சுக்கலாம். உத்திரம் நட்சத்திரம் மூன்றாம் பாதம் சந்திரன் நின்ற நட்சத்திரம். இதுக்கு வந்து எத்தனாவது பாதம் வருது அப்படின்னா ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ சிம்மம் வரை அஞ்சாவது ராசி கட்டம் வருது இல்லையா? காலபுருஷனுக்கு வந்து மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம். சரியா? இப்போ அஞ்சாவது அப்படிங்கும்போது ஐயம்பா நாற்பத்தஞ்சு, ஐயம்பா நாற்பத்தஞ்சு. அப்போ கன்னி ராசியில் வந்து உத்திரம் நட்சத்திரம் மூன்றாம் பாதம் சொல்லிட்டேன். கன்னி ராசியில் உத்திரம் ரெண்டாம் பாதம் மூன்றாம் பாதம், அப்போ ரெண்டு. அப்போ நாற்பத்தஞ்சு ரெண்டு நாற்பத்தேழு குறிச்சு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு நாற்பத்தேழு கவுண்டிங் போட்டு வச்சுக்கிட்டோம்னா, அதாவது ராசியோட சந்திரனுடைய நின்ற நட்சத்திர பாதம் வந்து பார்த்திங்கன்னா உத்திரம் மூன்றாம் பாதத்துக்கு வந்து நாற்பத்தேழாவது பாதம் வருது காலபுருஷனுக்கு. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா ரிஷப லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி புதன் நின்ற நட்சத்திர பாதம் வந்து சித்திரை ரெண்டு. அதுவும் புதன் வந்து கன்னிராசியில் தான் இருக்கார். சித்திரை ரெண்டு. அப்போ இதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா கன்னிராசியில் சித்திரை ரெண்டோட முடிஞ்சிடும். துலா ராசியில் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் வரும். அதனால் அது தேவையில்லை. கன்னிராசியில் சித்திரை ரெண்டு அப்படிங்கிறதுனால அது காலபுருஷனுக்கு ஆறாம் வீடு. அப்போ ஐயம்பா நாற்பத்தஞ்சு ஆறம்பா ஐம்பத்தி நாலு, அவ்வளோதான். ஜஸ்ட்டு ஐம்பத்தி நாலாவது பாதம். அப்போ ஐம்பத்தி நாலாவது பாதம் காலபுருஷனுக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஏற்கனவே நாற்பத்தேழு சொன்னோம் கன்னி ராசிக்கு, அதை சந்திரனுக்கு. அந்த நாற்பத்தேழு இன்ட்டு ஐம்பத்தி நாலு பெருக்குங்க ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு வருதா? அப்போ ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தெட்டில் ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி நாலு, அதாவது எப்படி அப்படின்னா இருபத்தி மூன்று இன்ட்டு நூற்றி எட்டு பெருக்குங்க. ஏன்னா வகுக்க ஒவ்வொருத்தங்களுக்கு தெரியும், ஈஸியாக வகுத்துடலாம். ஒரு சிலருக்கு வகுக்க தெரியலன்னா நீங்கள் எத்தனாவது நூற்றி எட்டு நூற்றி எட்டாக பெருக்கும்போது இருபது நூற்றி எட்டா ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது வந்துடுது இல்லையா? இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று நட்சத்திர பாதம் இருபத்தி மூணு இன்ட்டு நூற்றி எட்டு ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி நாலு வருதா? ஓகே. அப்போ ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி நாலு கழிச்சா மீதி வந்து ஐம்பத்தி நான்கு நட்சத்திர புள்ளி வருது. சரியா? மறுபடியும் சொல்கிறேன், சந்திரன் என்ற நட்சத்திரம் நாற்பத்தி ஏழு அந்த நட்சத்திர பாதம் காலபுருஷனுக்கு. லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி புதன் நின்ற நட்சத்திர பாதம் சித்திரை ரெண்டு அப்படிங்கிறதுனால ஐம்பத்தி நாலாவது நட்சத்திர பாதம். இந்த ரெண்டையும் பெருக்கி பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தெட்டு வரும். அப்போ ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டில் நீங்கள் இந்த இருபத்தி மூணால் வகுத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி நாலால் வரும். அப்போ ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி நாலில் நீங்கள் டோட்டல் வந்த ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தெட்டு கழிச்சு அதை மீதி ஐம்பத்தி நாலாவது புள்ளியாக வருது. அப்போ இந்த ரெண்டாம் அதிபதி புதன் நின்ற நட்சத்திரமான சித்திரை ரெண்டு கரெக்டாக அங்கே வந்து விழுகுது, புதன் நட்சத்திரத்திலே வந்து விழுகுது.
பின் பாயிண்டில் வருது. அப்போ மிக அற்புதம். இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடத்துறையில் மிக அற்புதமாகவும் மட்டும் இல்லாமல் இந்த ரிஷப லக்னத்துக்கு ரெண்டு அஞ்சு கூடியவனாக இருக்கிறதுனால புதன் தான் குபேர யோக புள்ளியாக இருக்கிறார். புதன் தசாபுத்தி வரும்போது அந்த காரகத்துவம் மிக மிக அற்புதமாக வேலை செய்யும். பூர்வ புண்ணியஸ்தானம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். குலதெய்வ அருள் மிக மிக அற்புதமாக இருக்கும். இவங்களுக்கு பெறக்கூடிய குழந்தைகளுடைய செல்வாக்கு நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம பலன் எடுத்துக்கலாம். அந்த காரகத்துவத்தை நம்ம பார்த்துக்கலாம். அஞ்சாம் இடத்தோடைய காரகத்துவத்தையும் ப்ளஸ் பாயிண்ட் ஆக்கிரும். அதே மாதிரி அந்த நின்ற நட்சத்திரத்தில் கரெக்டாக அந்த நட்சத்திர பாதத்தில் கிரகம் இருந்துச்சுன்னா அதுவும் ப்ளஸ் பாயிண்ட் இருக்கும். இந்த மாதிரி நிறைய சூட்சுமங்கள் ஒளிந்திருக்கிறது தான் நம்ம ஜோதிட உண்மைகள். என்னிடம் கன்சல்ட் பண்ணுறவங்களுக்கு இதை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்கிறது உண்டு. அதனால் என் வாடிக்கையாளர்களுக்கு இதெல்லாம் நல்லா தெரியும். கட்டணம்லாம் எளிமையான கட்டணம் தான். நீங்கள் தேவைப்படும் போது என் வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.